மூஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகரண விளம்பித சூத்ர வாமன ரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம். ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். அனைத்து நேயர்களுக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது நிகழும் மங்களகரமான சோபகிருது வருஷம் மார்கழி மாதம் 4ஆம் தேதி, சரியான ஆங்கில தேதி 20/12/2023 புதன்கிழமை மாலை சுமார் 5:20 சனி பகவானானவர் மகர ராசி அவிட்ட நட்சத்திரம் 2ஆம் பாதத்திலிருந்து கும்பராசி அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதத்திற்கு பயிற்சி அடைகிறார். இவர் பயிற்சி அடையக்கூடிய காலகட்டங்கள் என்பது 6/3/2026 வரையிலும் அவர் கும்ப ராசியில் இருப்பார். இந்த கும்பராசிக்குள் பயிற்சி அடையும் காலகட்டங்களில் இரண்டு பெரிய கிரகங்கள் பயிற்சி அடைகிறது. ஒன்று குரு பகவான், இன்னொன்று ராகு கேது பகவான் பயிற்சி அடைகிறார்கள். இந்த குரு பகவான் பயிற்சி அடைவது 1/5/2024 குரு பகவான் பயிற்சி அடைகிறார். மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி அடைகிறார். இதற்கு அடுத்த பயிற்சி 11/5/2025 ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பகவான் பயிற்சி அடைகிறார். இதை தவிர ராகு கேது, இந்த ராகு கேது என்பவர்கள் சற்றேறக்குறைய 1.5 ஆண்டுகள் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயர எடுத்துக்கொள்ளும் கால அவகாசம். அதன்படி ராகு கேதுவானவர் இன்றைய காலகட்டங்களில் மீனத்திலும் மற்றும் கன்னியிலும் இருக்கின்ற கேது பகவானானவர் 26/4/2025 அன்று கும்பராசிக்கு வருகிறார் மற்றும் கேது பகவானானவர் சிம்ம ராசிக்கு வருகிறார். எப்பொழுதுமே எல்லா கிரகங்களும் வலவேட்டில் பிரயாணம் செய்யும். ஆனால் ராகு கேதுவானவர் இடவேட்டில் பயணம் செய்வார். அவ்வாறு வரும்பொழுது ஒவ்வொரு ராசி கட்டத்திற்கும் பின்னோக்கி வரக்கூடிய காலகட்டங்களே ராகு கேது பயிற்சி என்று குறிப்பிடுகிறோம். அப்பொழுது இந்த சனி பெயர்ச்சியானது 20/12/2023 6/3/2020 வரையிலும் என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன கெடுபலன்களையும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் தருவார் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் மற்றும் ஒரு சில ராசிகளுக்கு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் சரியான பலன் தரவில்லை என்றால் அதற்கு உண்டான எளிய பரிகாரமும், இதனை தவிர சனி பகவானுடைய காயத்ரியையும் நம்மளுடைய சேனலில் கொடுக்கிறோம். இதுக்கு அடுத்ததாக நாம் பார்க்க போவது ஒவ்வொரு ராசியாக பலன்களை பார்ப்போமா? அன்பான கன்னியாராசி அன்பர்களே, உத்தர நட்சத்திரம் 2ஆம் பாதம், உத்தர நட்சத்திரம் 3ஆம் பாதம், உத்தர நட்சத்திரம் 4ஆம் பாதம் மற்றும் அஸ்த நட்சத்திரம் 1, அஸ்த நட்சத்திரம் 2, அஸ்த நட்சத்திரம் 3, அஸ்த நட்சத்திரம் 4 மற்றும் சித்திர நட்சத்திரம் 1ஆம் பாதமும் சித்திர நட்சத்திரம் 2ஆம் பாதமும் அடங்கினது கன்னியாராசி. இந்த கன்னியாராசியுடைய அதிபதி புத பகவான். இவங்களை பொறுத்தளவுக்கு முயற்சியை தொடர் முயற்சியாக கொண்டவங்க, நல்ல மூலக்காரங்க, நல்ல அனலைஸ் பண்ணக்கூடியவங்க. இவங்களை பொறுத்தளவுக்கு எப்பொழுதுமே உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளன்னு சொல்லுவோம்ல, அதேமாதிரி இவங்களோட எண்ணங்கள் எல்லாமே நேர்மறையான எண்ணங்களாக இருக்கும். அதீதமான சிந்தனா சக்தி உள்ளவங்களாக இருப்பாங்க. இவங்களை பொறுத்தளவுக்கு பாரம்பரியத்தை விட்டு கொடுக்க மாட்டாங்க. இவங்க பணம் பதவி பார்த்து பழகாமல் அத்தனை பேர்கிட்டையும் நல்லபடியாக பழகக்கூடியவங்க இந்த கன்னியாராசிக்காரங்க. இதுவரை ராசிக்கு 5ஆம் வீட்டில் இருந்த சனி பகவான் வருகின்ற சனி பெயர்ச்சியான 20/12/2023 புதன்கிழமை சாயங்காலமாக 5:20 மணிக்கு மகர ராசி அவிட்ட நட்சத்திரம் 2ஆம் பாதத்திலிருந்து மகர ராசியிலேருந்து கும்பராசி அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதத்துக்கு மாறுறாரு. எப்பொழுதுமே சனி பகவானை பொறுத்தளவுக்கு 3, 6, 8, 11, 12 சனி பகவான் இருந்தால் நல்லது செய்வார். ஏன்னா சனி பகவானை நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் இயற்கை பாவி அப்படிம்போம். அப்போ நல்லவர் நல்ல இடத்துலையும் கெட்டவர் கெட்ட இடத்துலையும் இருக்கணும். அப்போ 5ஆம் இடம்ன்ற இடத்துலேருந்து 6ஆம் இடத்துக்கு வந்த சனி பகவான் உங்களுக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள். இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு விபரீத ராஜயோகங்களை அள்ளி தருவார். மனம் இருக்கும், கோபத்தில் இருந்து விடுபடுவீங்க. இனி உங்களோட வாழ்க்கையை பாதை சீராக அமையும். நல்ல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதை பக்குவமாக பேசி உங்கள் சைடுக்கு கொண்டு வரணும்.
பல காரியங்களை உங்களுடைய சமயோஜித புத்தியினால் முடிப்பீங்க. இதுவரை திருமணமாகி சந்தான பாக்கியம்ன்ற வம்சமிருத்தி கிடைக்காத தம்பதிகளுக்கு இந்த காலகட்டங்களில் வம்சமிருத்தி கிடைப்பாங்க. அதே போல் நீண்ட நாளாக திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டு இருந்த கன்னியாராசி அன்பர்களுக்கு அந்த திருமணம் தடை தாமதம் விலகி வீட்டில் கெட்டி மேளம் கொட்டக்கூடிய காலகட்டங்கள். அதே போல் ரொம்ப நாளாக குலதெய்வம் கோயிலுக்கு போகணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு அந்த வாய்ப்புகளும் கைகூடக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ரொம்ப நாள் வேண்டுதலை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்களுடைய குழந்தைகளுக்கு திருமணம் நிகழக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதுவும் ஊரே மெச்சக்கூடிய அளவுக்கு பெரிய லெவலில் திருமணம் நடத்துவீங்க. உங்களுடைய தாய் வழி சொந்தங்களில் இதுவரை இருந்த மனக்கசப்பு நீங்கும். அதே போல் உங்களுடைய பூர்வ புண்ணிய சொத்துக்களில் இதுவரை இருந்த லிட்டிகேஷன் விலகும். அடுத்தது பார்த்தோம்னாக்க சனி பகவானுக்கு விசேஷ பார்வைகள் உண்டு. 3ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 10ஆம் பார்வை. சனி பகவான் உங்களுடைய 3ஆம் வீட்டை பார்ப்பதனால, தைரியஸ்தானத்தை பார்க்கறதுனால தைரியமான சில முடிவுங்களை எடுப்பீங்க. உங்களுக்கு வெளி வட்டாரத்தில் கௌரவம் கூடும். சனி பகவான் உங்களுடைய 8ஆம் வீட்டை பார்க்கறதுனால இதில் பொறுத்தளவுக்கு வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த காலகட்டங்களில் யாருக்கும் ஜாமீன் ஜவாப்பு கையெழுத்து போடாதீங்க. கையெழுத்து போட்டிங்கன்னா அதை நீங்கள் தான் கட்ட வேண்டிய வரும். அதே போல் மத குருமார்களை தரிசிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். சனி பகவான் 12ஆம் வீட்டை பார்த்ததுனால திடீர் திடீர்னு பணம் வர வரும். லாட்ரி, ரேஸு, ட்ரேடிங்கு இது எல்லாத்துலேயும் ஈடுபடுறவங்களுக்கு திடீர் திடீர்னு பணம் வர வரும். உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள் இவங்களுடைய வீட்டு விசேஷங்களுக்கு சென்று உங்களை முன்னிறுத்தி அந்த ஃபங்க்ஷனை நடத்தி கொடுப்பீங்க. நடத்தி கொடுக்கறதுனால உங்களுக்கு திடீர் கௌரவமும் வரும். இப்போ இந்த சனி பகவானை பொறுத்தளவுக்கு இந்த சற்றேறக்குறைய 2.75 வருஷத்தில் அவிட்டு நட்சத்திரம் செவ்வாயோட நட்சத்திரத்தில் பயணப்படுறாரு. அதுக்கடுத்தது சதய நட்சத்திரம் ராகுவோட நட்சத்திரத்தில் பயன்படுறாரு. அதுக்கடுத்தது புரட்டாதி நட்சத்திரம் குருவோட நட்சத்திரத்திலையும் பயணப்படுறாரு. அப்போ இந்த காலகட்டத்தை பொறுத்தளவுக்கு திருதியஸ்தானமும் அஷ்டமாதிபதியுமான செவ்வாய் பகவானுடைய அவிட்ட நட்சத்திரத்தில் பயணம் செய்யும் பொழுது மருத்துவ செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சகோதரர்கள் கூட கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு உண்டு. உங்களுக்கு டென்ஷன் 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 ஏற்பட வாய்ப்புகள் உண்டு.
பெரும்பாலும் வீட்டிலேயே சாப்பிட்றது சிறந்தது. வெளியில் உள்ள உணவை சாப்பிட்டா அஜீரண கோளாறு ஏற்பட்டு அதனால் பிரச்சனைகளும் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அடுத்தது ராகு பகவானுடைய சதய நட்சத்திரத்தில் பயணம் பண்ணும்போது உங்களுடைய மதிப்பு கூடும், மரியாதை கூடும், திருமணம் தடை தாமதம் விலகும். அதே போல் உற்றார் உறவினர் வீட்டில் நடைபெறுகின்ற அத்தனை ஃபங்க்ஷனுக்கும் போயிட்டு உங்களுக்கும் கௌரவம் கிடைக்கும், உங்கள் குடும்பத்துக்கும் கௌரவம் கிடைக்கும். அதுக்கு அடுத்தது குரு பகவானுடைய நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரத்தில் சனி பகவான் பயணம் செய்யக்கூடிய காலகட்டங்களில் வீடு மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். வாடகை வீட்டில் இருக்கிறவங்க சொந்த வீடுக்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டாகும். அதே போல் வீட்டை பராமரிக்கக்கூடிய செலவுகள், வண்டி வாகனங்களில் பராமரிக்கக்கூடிய செலவுகள் போன்றவை அதிகரிக்கும். கோயில் கும்பாபிஷேகம், உங்களுடைய பூர்வ புண்ணிய கோயிலில் நடைபெறுகின்ற கும்பாபிஷேகத்துக்கு உங்களுக்கு மதிப்பு கூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். இல்லத்தரசிகளை பொறுத்தளவுக்கு கணவன் மனைவிக்குள்ளார அந்யோன்யம் அதிகரிக்கும். உங்களோட குழந்தைங்க பொறுப்பாக நடந்து கொண்டு உங்களுக்கு மேலும் கௌரவம் கொடுப்பார். அலுவலகம் செல்லக்கூடிய பெண்களுக்கு மேலதிகாரிங்க ஒரு சில பொறுப்புகளை கொடுத்து அதை நீங்கள் நல்லபடியாக செய்து அதற்குண்டான பணவரவு, அதற்குண்டான பதவி உயர்வு அத்தனையும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வரும். நீண்ட நாட்களாக திருமணம் தடை தாமதம் ஏற்பட்டுட்டவங்களுக்கு திருமண தடை தாமதம் விலகி திருமண பாக்கியமும் உண்டாகும். வியாபாரிகளுக்கு இந்த காலகட்டங்களில் இந்த சனி பெயர்ச்சியில் திடீர் திடீர்னு லாபம் கிடைக்கும். ரொம்ப நாளாக தேங்கிட்டு இருந்த பொருட்கள் வியாபாரம் ஆகும். பெரிய பெரிய நிறுவனங்களோட ஒப்பந்தம் போட்டு பெரிய லெவலில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வியாபாரிகள் சங்கத்தில் உங்களுக்கு பல பெரிய பொறுப்புகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு பங்குதாரர்கள் நல்லபடியாக இணக்கமாக இருந்து லாபத்தை கூட்டி கொடுப்பாங்க. அதே போல் நல்ல வேலையாலும் உங்களுக்கு கிடப்பாங்க. வேலைக்கு போகிறவங்களாக இருந்தாக்க இனி உங்களுக்கு அங்கீகாரம், நீங்கள் செஞ்ச வேலைக்கு இத்தனை நாள் அங்கீகாரம் இல்லாமல் இருந்துச்சு, அதற்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும். அதே போல் பணவரவு, பதவி உயர்வு கிடைக்கும்.
நல்ல வேலையில் போய் அமர்வீங்க. எதிர்பாராத பதவி உயர்வு, எதிர்பாராத பண வரவு எல்லாம் கிடைக்கும். அதே போல் கம்ப்யூட்டரில் சாஃப்ட்வேரில் இருக்கிறவங்களுக்கு வெளியூர், வெளிமாநிலம், வெளி தொடர்பு கிடச்சி அதன் மூலியமாக நல்ல வருமானமும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு வெற்றி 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 அப்படின்ற யோகத்தை தரக்கூடிய வெற்றியாகும். அப்போ நல்ல நேரம் வரும்போது நாம் அதை பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா பிரச்சனைகள்லேருந்து விடுபட முடியுமா? பிரச்சனைகள்லேருந்து விடுபட முடியும். ஒரு சில பேருக்கு நடக்கின்ற தசா புத்திகள் பிரச்சனையான இருந்துச்சுன்னாக்க நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் தஞ்சாவூரில் உள்ள ஸ்ரீ பிரகதீஸ்வரரை பிரதோஷத்துக்கு அன்னைக்கு வழிபட்டுட்டு அந்த பிரதோஷத்துக்கு உண்டான பால், பன்னீர், இளநீர் வாங்கி கொடுத்து அந்த அபிஷேக திரவியங்களை சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். சாமி எனக்கு தஞ்சாவூர் போகிறதுக்கு வாய்ப்பு குறைவாக இருக்கே சாமி அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஈஸ்வரன் கோயிலுக்கு பிரதோஷ வழிபாடு 11 பிரதோஷ வழிபாடுக்கு போயிட்டு ஈஸ்வரனுக்கும் நந்தீஸ்வரருக்கும் பால், பன்னீர், இளநீர் வாங்கி கொடுத்து அந்த அபிஷேக திரவியங்களை வாங்கி குடிச்சிட்டு வந்தீங்கன்னாக்க வர பிரச்சனையும் வந்த பிரச்சனையும் விலகுமா விலகும். எனக்கு அதுக்கும் கொஞ்சம் சிரமம் அப்படின்னாக்க நான் சொல்கிற இந்த சனி பகவானுடைய காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மகி கட்க அஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதியாத், இந்த சனி பகவானோட காயத்ரியை ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை காலையில் சனி ஹோரையில் தினமும் 8 முறை சொல்லிட்டு வந்தீங்கன்னாக்க வரக்கூடிய பிரச்சனைகளும் வந்த பிரச்சனைகளும் விலகுமா விலகும். இதுவரை பொறுமையாக கேட்ட கன்னியாராசி அன்பர்களுக்கு நமஸ்காரங்கள்.